இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்கள் மூலமாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா? இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் இந்திய திருநாட்டின் நமது பாரத நாட்டின் சுதந்திர நாளாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார்கள். கூட வந்து சூரிய பகவானும் இருக்கிறார். இந்த மாதிரியான சூப்பரான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் மிக மிக அதிகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் போற இடம் எல்லாமே உங்களுக்கு செல்வாக்கு கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் உங்கள் பணிகளை வந்து சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மதிப்பு இன்னைக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெருமைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெருமை மிக்க நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. 10ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதுவும் மிகப்பெரிய யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் உண்டுங்க. கல்வியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்விக்காக மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு கல்வி வாழ்க்கை மாணவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இந்த தினம் கோபத்தை நீங்க குறைச்சிக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துல அமைதி பெறுவீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு புதிய பொறுப்புகள் தரும். இந்த தினம் மற்றவங்க வேலையில நீங்க சேர்த்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் தயங்காம செய்யுங்க. அது உங்களுக்கு மதிப்பை தான் கூட்டி தரும். நீங்கள் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ மற்றவங்க வேலையை நாம எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கக்கூடாது. மற்றவங்க வேலையை நீங்க சேர்த்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல உயர்வுக்கு, அலுவலக பணியில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்கள் வழிகோல முடியும் நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் கவனமா வச்சுக்கோங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மற்றவங்க ஏதாவது தவறு செய்தாங்க அப்படின்னா அதை நீங்க பெரிதாக்காம இருக்கணுங்க. மற்றவங்க குறைகளை கண்டுபிடிச்சு அதை நீங்க வந்து ஊதி பெருசா காட்டக்கூடாது. அதனால நீங்க வந்து இணக்கமில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க குறைகளை நீங்க கண்டுக்காம விட்டுறது நீங்க நல்லது நண்பர்களே. ஒரு தடவை சொல்லலாம், ஆனால் திரும்ப திரும்ப ஓயாம சொல்லக்கூடாதுங்க. மற்றவங்க இந்த தப்பு செஞ்சாங்க அந்த தப்பு செஞ்சாங்கன்னு மற்றவங்கிட்ட குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். அலுவலக பணியில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு சுமை கூடுற மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகள்ங்க அந்த சுமை. ஸோ அதை நீங்க சுகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். பொறுப்புகளுக்கு இன்னைக்கு கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் பெருமையான நல்ல தருணங்கள் ஏற்படும். நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் சிறப்பாக வேலைகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு உருவாகியுள்ளது. மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைதுங்க. உங்களுக்கு பண வருமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்குங்க. நல்ல மன திருப்தி ஏற்படும். இந்த தினம் நீங்கள் மிக மிக ஆதாயம் தரக்கூடிய சில செயல்பாடுகளை அதிகமான அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. கௌரவம், சமூக அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக, கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறது. இந்த தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வரும். இந்த தினம் நீங்கள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. அவசரப்படக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இனிமை இந்த தினம் கட்டாயமாக உங்களுக்கு சொத்தாக மாறப்போகிறது. காதல் தேவன் உங்கள் மீது காதல் கனை வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் காதல் வாழ்க்கையில் இருக்கிற நண்பர்களே. எனவே காதலித்த மகிழுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் நல்ல ஒரு சிறப்பான வேலைப்பாடுகளுக்காக உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் பாராட்டி கௌரவிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு பிடித்தமான ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஆனா அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப கவனமாக விளையாட்டில் நீங்கள் ஈடுபட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடுகள் நீங்கள் செய்ய முடியும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே காணாகவே போய்விடும் நண்பர்களே. எப்படி சோப்பு நிறையில் உள்ள குமிழ்கள் வந்து தொட்ட உடனே வந்து உடைவது போல உங்களது கவலைகளும் உடனடியாக உடைந்து மறைந்து விடும் என்பதனால உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களது நிலைமை வந்து இன்னைக்கு நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில் சிறப்பாக முன்னேறும் நண்பர்களே. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க செயல்பாடுகளில் உங்க டீம் ஒர்க்காக நீங்க செயல்பட்டு அதில் வந்து இளைஞர்கள் அதிகமாக சேர்த்துக்கிங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் மாலை நேரத்தை நீங்க சிறப்பாக ஸ்பெண்ட் பண்ணி அதிகமான மகிழ்ச்சியை தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். எனவே இன்றைய தினம் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டியது அவசியம். இந்த தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க இன்னைக்கு. கௌரவம் கெத்து கூடக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் நீங்கள் வந்து இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. இந்த தினம் ஒன்று வந்து குங்குமப்பூ கலர், இன்னொன்று மஞ்சள் நிறம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே எல்லோ கலரையும் குங்குமப்பூ கலரையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பர் 4, நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். கோபம் இல்லாமல் நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் காத்திருக்கிற நண்பர்களே. எனவே கோபத்தை தான் உங்கள் எதிரி. எனவே உங்களது எதிரிகளை ஒழிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கோபம், அந்த குணத்தை மட்டும் நீங்கள் ஒழித்து விட்டீங்கன்னா போதுமானது நண்பர்களே. இந்த தினம் ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க, அலர்ட்டா இருங்க. மற்றபடி இன்னைக்கு கோபத்தை நீங்கள் குறைச்சிட்டு செயல்பட்டீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுடைய நாளாக அமையும். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகளுக்கு தரலாம். அதை நீங்க பணி சுமையாக நினைக்காமல் உங்களது முன்னேற்றத்துக்கான படிக்கட்டாக நினைச்சு அதை செய்து உங்களுக்கு வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குத்தங்குறைகளை கண்டுபிடிச்சிட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இணக்கமாக நடந்து கொள்ளுங்க நண்பர்களே. ஆயில்ய நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பெருமைகள் உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. வியாபாரம் நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். சின்ன சின்ன வருத்தங்கள் வியாபாரத்துல வாடிக்கையாளர் மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க நண்பர்களே. நல்ல ஒரு செல்வாக்கான பெருமை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல சம்பவங்கள் இன்னைக்கு நடைபெறும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, பெருமையான ஒரு நாள் சொல்லலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.